ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தை மாதத்தின் விதையின் வளர்ச்சி உரமிடுதல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து போட்ட விதைங்கள்லாம் முளைச்சிக்கிச்சிங்க. இளஞ்செடிங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி உரம் கொடுக்கலாங்க. வளர்ந்த செடிக்கும் உரம் கொடுக்கலாங்க. இப்போ இருக்கிற காய்கறி கொடிகளுக்கும் உரம் கொடுக்குறோங்க. அது என்ன உரம்னு உங்களுக்கே நல்லா தெரியுங்க. ஆட்டெருவு தாங்க. ஆட்டெருவு வந்து இப்போ நம்ம கொடுத்தோம்னா கரெக்டாக ரெண்டு மாதத்துக்குள்ளே அது மக்கி நம்மளுக்கு செ செடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுன்றதுனால இப்போ இந்த மாதம் உரம் கொடுக்குறவங்களா இருந்தால் இந்த மாதம் கொடுத்துர்லாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கணுன்னா வெ வெயிலுக்கு ஹீட்டுக்கு தாங்காதுங்க செடி. அதனால தான் இப்போ இந்த மாதம் தை மாதம் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் மாடித்தோட்டம் வச்சுங்கிறவங்க வந்து தை மாதம் உரம் கொடுக்கலாங்க. அதனால தான் இப்போ பாருங்கள், சொரக்காய் செடி, கொத்தவரங்காய் செடி, லாங் பீன் செடி, அப்புறம் பீக்கங்காய் செடி, இந்த மாதிரி எல்லா செடிக்குமே நான் இன்றைக்கி வந்து உரம் கொடுக்குறேங்க. பாருங்கள், எதுவுமே நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. அதுவுமே மக்கட்டும்னு சொல்லி எல்லா பூ பூ வைக்கிறத கூட நான் எடுத்து வந்து செடிக்கு தாங்க உரமாக போடுறேன். இந்த மாதிரி எதையுமே வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க நான். இது கொத்தவரங்காய் செடிங்க, இளஞ்செடி, அடுத்த பேட்ச் இளஞ்செடிங்க இது. முடிய முடிய நம்ம ஒவ்வொரு பேட்ச்சு போட்டுகிட்டே இருக்கணுங்க. இது வளர்கிறதுக்கும் நம்மளுக்கு அடுத்த கொத்தவரங்காய் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. அதனால இப்போ வந்து கொஞ்சம் எருவை தூவி நம்ம வச்சுக்கணும்னா நம்மளுக்கு வந்து இது இந்த மாதம் நம்மளுக்கு இது அழகாக வளர்த்திடலாங்க. பாருங்கள், தக்காளி நாற்று அந்த தண்ணியில் ஊற்றுனதுல தக்காளி நாற்று பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. இதை பிடுங்கி நான் அப்படியே தக்காளி நாற்று நட்டுருவேங்க. லாங் பீன்ஸ் பாருங்கள். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. நீங்கள் கொடுத்த கமெண்ட்டை படிச்சுங்க. எனக்கு அதை படித்த பின்னாடி இந்த காலத்துலேயும் இப்படியும் உறவுகள் இருக்கிறாங்களா அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உண்மையிலே அதை எப்படி நான் வார்த்தையிலே என்னால் சொல்ல முடியலைங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த கமெண்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. கண்டிப்பாக நான் சொன்னதை செய்வேங்க. நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். தலையில் வைக்கிற பூ கூட நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. அதையும் கொண்டாந்து செடிக்கு தாங்க போடுவேன். இது கொத்தவரங்க ஒரு நாலு பேக்கை நட்டுருக்குறேங்க. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து என்னை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்தலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இந்த நீங்கள் கொடுக்குற அந்த அன்பும் அந்த ஆதரவும்லாம் பார்த்த பார்க்கும் பொழுது எனக்கு வந்து எப்படின்னா என்னை பற்றி உங்களுக்கு நான் வந்து இன்ட்ரோ கொடுக்கணுன்ற மாதிரி எனக்கே தோணுச்சுங்க இன்றைக்கி. அதனால தான் இன்றைக்கி என்னை பற்றி உங்கள்கிட்ட நான் வந்து ஒரு இன்ட்ரோ கொடுக்கலான்ட்டு நான் சொல்கிறேங்க. இந்த மாடித்தோட்டம் உருவான கதையுமே உங்களுக்கு வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. ஏன்னா இது வந்து நான் சாதாரணமாக இந்த மாடித்தோட்டத்தை ஆரம்பிக்கலைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குதுங்க. பாருங்கள், வெண்டைக்காய் வந்து இளஞ்செடி தாங்க. இதுவும் இதுவும் போன மாதம் வச்சது தாங்க. அதுக்குள்ளே காய் வந்துச்சுங்க. இது ரகமே பார்த்திங்கன்னா குட்டி ரகத்தில் காய் வைக்கிதுங்க.
நான் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சுருக்கிறேங்க. அதாவது ஒரு ஒரு உமனாக இருந்து நான் வந்து போஸ்ட் உமனாக வேலை செஞ்சுருக்கிறேங்க ரெண்டு வருஷம். அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸுக்குள்ளே சீட்டு ஒர்க்கு ஒரு மூணு வருஷம் பார்த்துருக்கேங்க. அது டெம்ப்ரவரி ஜாப்பு தாங்க, பர்மனெண்ட் ஜாப் கிடையாது, டெம்ப்ரவரி தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னால் வந்து அந்த டைமுக்கு எட்டரைக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. சரியாக சாப்பிட மாட்டேன், அதனால் உடல் உபாதைங்க பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால என்ன பண்ணேன், வீட்டில் சரி நம்ம வேலை செஞ்சது போதும்னு வீட்லேயும் சொன்னதுனால சரி நீ நின்றுக்கோ, எதுக்கு கஷ்டப்படுறேன்னு சொன்னதுனால நான் வீட்டில் நின்றுட்டேங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு வேலை செஞ்சுட்டே இருந்துட்டு வீட்டில் இருக்கும் போது எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம சும்மாவே இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்ததுங்க. அப்போ நான் யூடியூப்பில் வந்து தொடர்ந்து மாடி தோட்டத்தை தாங்க அதிகமாக பார்க்குற. வீடியோ பார்த்திங்கன்னா மாடி தோட்டமாக தாங்க இருக்கும். அதெல்லாம் பார்த்து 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 நாம் இப்படி ஆரம்பிக்கலாமா அப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் ஒரு ஐம்பது பேக்காட ஆரம்பித்தது ப மாடி தோட்டம் தாங்க என்னுடைய மாடி தோட்டம். அந்த ஐம்பது பேக்கில் ஆரம்பித்தது தாங்க இன்றைக்கி வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பேக்கில் வந்து நான் நிறுத்தியிருக்கிறேங்க. அது இன்னும் மேலே கொண்டு போகலாமா இல்லை போதுமா அப்படின்றத வந்து நான் இன்னும் முடிவு பண்ணலைங்க. ஏன்னா நம்ம காய்ங்க வர வர என்ன ஆகுதுன்னா அதை பார்க்க பார்க்க ஒரு ஆசை வருது. அப்புறம் ஒரு பத்து பத்து பேக்காக இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டுருக்கிறேங்க. அதனால் இந்த கதையை வந்து எதுக்கு நான் உங்கள்கிட்ட இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து நான் உருவாக்கினதுக்கு பின்னாடி இந்த ஒரு கதை இருக்குதுங்க. நான் இது சாதாரணமாக உருவாக்கலைங்க அப்படின்றதுக்கு தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுங்க. அதனால் நான் சொன்னேங்க. உங்களுக்கு என் வீடியோ பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. கமெண்ட்டு கொடுங்க. பாருங்கள், சுரக்காய் செடிங்க இது. எல்லா இளஞ்செடிக்கும் எருவு போடுறேங்க, காய் வைக்கிற செடிக்கும் எருவு போடுறேங்க, வளர்கிற செடிக்கும் எருவு போடுறேங்க, எல்லாத்துக்குமே எருவு கொடுக்குறேங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே எருவு கொடுக்க கொடுக்க தாங்க காய் நம்மளுக்கு வச்சுட்டே இருக்கும். நாம் இது பெரிய செடி ஆயிடுச்சு எருவு கொடுக்க வேண்டாம் நிறுத்திடலாம்லாம் நம்ம சொ நிறுத்தக்கூடாதுங்க. அதனால் நீங்கள் வந்து எல்லா செடிக்குமே எருவு கொடுத்து நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு தண்ணி விடுங்க. இந்த எருவு போடுற அப்போ மட்டும் ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து தண்ணி கொடுங்க. இல்லைன்னா அந்த வெயில் ஹீட்டுக்கு வந்து செடி வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்கள் வந்து எருவு போட்டிங்கன்னா இந்த ரெண்டு நாளுக்கு தொடர்ந்து தண்ணி கொடுத்துருங்க. ரெண்டு நாளுன்றதை விட மூணு நாள் கூட நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த ஹீட்டு வந்து அந்த செடியை தாக்கக்கூடாதுங்க. ஒரு மூணு நாள் மட்டும் தொடர்ந்து கொடுக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த செடி வந்து ஹீட்லேருந்து காப்பாற்றிடும். ரெண்டாவது உங்களுக்கு அந்த செடி ஒன்றும் ஆகாதுங்க, நல்லா வளர்ச்சி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்றதுனால தான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க.
நான் எடுத்த உடனே வந்து பேக்கை வாங்கி வச்சு மாடித்தோட்டம் ஆரம்பிக்கலைங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நல்லா சமைப்பேங்க. அதனால் என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் நம்மளுக்கு சமையல் வருது இல்லை, அதை வச்சு நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தாங்க நான் யூடியூப்பை நான் ஆரம்பித்தது. அதனால தாங்க ஏஆர் கிச்சன்னு என்னுடைய சேனலுக்கு பேர் வச்சேன். என்னுடைய ஃபஸ்ட் லெட்டரும் எங்கள் வீட்டுக்காரருடைய ஃபஸ்ட் லெட்டரும் சேர்த்து ஒரு சேனலுக்கு பேர் வச்சேங்க. அதில் உருவானது தாங்க என்னுடைய யூடியூப் சேனல். அதில் பார்த்தீங்கன்னா சமையல் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக சமைச்சி உடம்புக்கு கொஞ்சம் ஆரோக்கியமான சமையலாக தாங்க நான் சமைப்பேன். அதை தாங்க நான் வீடியோவுக்கும் வீடியோவிலையும் போடுவேன். என்னுடைய வீடியோங்க சமையல் வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா அது அது நீங்கள் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து சமையலில் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்டும் உங்கள் ஹெல்த்துக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. சமையல்லையும் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு என்னென்ன கொடுத்தா டேஸ்ட்டு வரும் அப்படின்றத ஒரு ஐடியா கு கொடுத்துருக்குறேங்க. என்ன ஒன்றா அப்போ எனக்கு வந்து வாய்ஸ் கொஞ்சம் சரி, நம்ம வாய்ஸ் சரியில்லை, நம்ம வாய்ஸ் நல்லா இருக்காதுன்ற ஒரு பயத்தில் என்ன பண்ணால் மியூசிக்கு போட்டு விட்ருவோங்க. அந்த மாதிரி என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோங்களுக்கு கொஞ்சம் மியூசிக் வருங்க. ஒரு சில வீடியோவுக்கு வாய்ஸ் வரும். அதை வந்து நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், அத்திப்பழம் பாருங்கள் எப்படி வச்சுருக்கு. இதுக்கும் எருவு போடுறேங்க. இது எருவு போட்டு எருவு போட்டு தாங்க இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ காய் நான் வர வச்சுருக்கேன். ப்ளேலிஸ்ட்டை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க, எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் அதில் ஒரு சந்தோஷம். ஏன்னா சமையலை பாராட்டினா எல்லா லேடிஸுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதனால் உங்கள்கிட்ட சொன்னேங்க. அதுக்கப்புறம் தாங்க நான் மாடி தோட்டத்தை வந்து அந்த குக்கிங் வந்து சரியாக எனக்கு வீடியோ போகலைங்க. அப்புறம் தான் சரி இது கான்செப்ட்டு சரியில்லைன்றதுனால நான் அதை அப்படியே மாடி தோட்டமாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணி இப்போ அதுக்கப்புறம் பேக்கை வச்சு அதை வீடியோ போட ஆரம்பித்தேங்க. அதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் போச்சு. அதிலேருந்து தாங்க நான் வந்து கம்ப்ளீட்டாக குக்கிங்கையே நிறுத்திட்டு நான் முழுக்க முழுக்க மாடி தோட்டத்துக்கே நான் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய சேனல் வந்து அதனால தாங்க கிச்சன்லேருந்து அப்படியே மாடி தோட்டமாக மாறி போச்சு. இது தாங்க என்னுடைய சேனல் உருவான கதை. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், அவரைக்காய்லாம் இன்னும் பறிக்காத அப்படி இருக்குதுங்க. காய் அறுவடை பண்ணணுங்க. எருவு போட்டு முடிச்சுட்டு தாங்க காய் அறுவடை பண்ணணும். புடலங்காய் இருக்குது, பாவக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது. அதனால் காய்ங்க இன்னும் இருக்குதுங்க. நம்ம பெரிய வ வளர்ச்சி செடியும் வச்சுருக்கணும், இந்த மாதிரி இளஞ்செடியும் வச்சுருக்கணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம எனி டைம் அறுவடை பண்ணலாங்க. இது பாருங்கள், கத்திரி நாற்று போட்டு வச்சுருக்கேன். அப்படி ஏதோ ஒன்று நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கணுங்க. மாடியில் பொறுத்த வரைக்கும் ஒரு மிளகா நாற்று, தக்காளி நாற்று, லாங் பீன்ஸ் நாற்று, கொத்தவரங்காய் நாற்று, எனி டைம் எந்தில் ஏதோ ஒன்றுத்தில் நான் நட்டு வச்சுருவேங்க. எந்த பேக்கு காலியாகுதோ டக்குன்னு பிடுங்கி நட்டு விட்ருவோங்க. இதுதான் என்னுடைய பேக்கு வந்து காலியே இல்லாத எல்லாமும் நம்மளுக்கு வந்து செடியாகவே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேங்க. பாருங்கள், ஒரு இலை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், கை அகலத்துக்கு வருது பாருங்கள். அவ்வளோ ருஜு இருக்குதுங்க அந்த எருவில். கரு கரு கருன்னு இலை பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். எருவு போட்டால் நல்லா அந்த மாதிரி தழை நல்லா பச்சையாக வருதுங்க. அதனால தான் நான் எருவை ரெக்கமெண்ட் பண்ணுறதும் அதே தான். எனக்கு எருவை தவிர வேறு எதுவும் எனக்கு இவ்வளோ கை கொடுக்கலைங்க. பாருங்கள், இதெல்லாம் செடிக்கு எறும்பு ப எறும்பு பவுட்ரு போட்டிருக்கோம் பாருங்கள். அவரை செடிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேன் விழும், எறும்பு வரும், கம்பளி பூச்சி வரும். அதனால் வந்து நம்ம லைட்டாக டேப் பண்ணிக்கணுங்க எறும்பு பவுட்ரை. ஒரு அது ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம செடியை வந்து கழுவி விட்ட மாதிரி விட்டுட்டோம்னா ஒன்றும் ஆகாதுங்க, பூச்சிங்க தாக்காதுங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறேங்க செடியை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தை பராமரித்து நல்லா கொண்டு வரணுன்றதுனால தாங்க எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதில் நிறைய பேர் வந்து அது யூஸ் ஆகுது உங்களுக்குன்றதை கமெண்ட் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அப்போ நம்ம சொல்கிற விஷயம் யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்குதுங்க. அதனால தான் நான் வந்து பலன் கொடுக்கட்டுன்றதுனால தாங்க நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்னால் கூட நான் சொல்லிடுறதுங்க. ஏன்னா இந்த மாடி தோட்டத்தில் வந்து கொஞ்சம் சவாலான விஷயமும் இருக்குதுங்க. அதனால தான் இது நிறைய பேர் இதை எடுத்து செய்யறதில்லைங்க. இதெல்லாம் என்ன வேலைன்னு நிறைய பேர் கிண்டலும் அடிக்கிறாங்க. அதனால் அது சொல்கிறவங்க சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. நம்ம உடம்ப நாம் ஹெல்த்தாக பார்த்துக்கணுன்னா இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்றதுல தப்பு கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தாங்க நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோவை பாருங்கள். ஃபுல்லாக வீடியோவை பார்த்து சப்போர்ட் கொடுங்க. உங்களால் ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை மாறுதுன்னா அதில் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் இருக்குதுங்க. ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு தாங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ் செடிங்க. இதுக்கும் பார்த்திங்கன்னா பேன் விழும், அது பேனு தாங்க இதுக்கு அதிகமாக விட்றதே. அதனால் இதுக்கும் நான் எறும்பு பவுட்ரு போட்டுருக்குறேன் பாருங்கள். லாங் பீன்ஸு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஊற்றுற தண்ணியோ எருவோ ஒத்துக்கலைன்னா அது கொஞ்சம் மஞ்சள் நிறம் கொடுக்குங்க இலை. ஆனால் அது மண்ணுக்கு செட் ஆகிட்டு ஆயிடுச்சுன்னா அது இலை பச்சையாக மாறிடுங்க. நம்ம இந்த இலைங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.